தமிழக ஆளுநர் rnravi டெல்லிக்கு சென்றுள்ளது திமுக தரப்புக்கு கிளியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சீனியர் அமைச்சர்கள் அனைவரும் கப்சிப்பாகியுள்ளார்கள். குறிப்பாக பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவுடன் ரகசிய மீட்டிங் நடந்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதனை தமிழக ஆளும் தரப்பு உன்னிப்பாக கவனித்து வந்த நிலையில் ஆளும் தரப்பின் தலையில் இடியை இறக்கியுள்ளது. ஆளுநரின் டெல்லி பயணம் மூலம் ஆளும் தரப்புக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி அமைச்சர்களுக்கு ஆபத்து என்ற செய்திதான். தமிழக அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருவது தொடர்பான வழக்கில் தமிழக அரசுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. அதில் தமிழக அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய அனைத்து மசோதாக்களும் உச்சநீதிமன்றம் தனது தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த தீர்ப்பு குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தது. இது குறித்து மத்திய அரசு தீவிரமாக சட்ட ஆலோசனைகள் மற்றும் 142வது சட்டத்தை நீக்கும் அதிகாரம் குறித்தும் ஆராய்ந்து வருகிறது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் ஏற்கனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து JagdeepDhankhar கூறிய கருத்துக்கள் விவாதத்தை கிளப்பி இருந்தது. இந்த நிலையில் ஆளுநர் rnravi Delhi விரைந்தார். துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்து பேசினார். இது தமிழக அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. மேலும் ஏற்கனவே தமிழக அமைச்சர்களின் ஊழல் பட்டியல் குறித்த பட்டியலை டெல்லியில் வழங்கியுள்ளார் ஆளுநர். அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் அமலாக்கத்துறை புயல் வீசுகிறது. இதனிடையே ஆளுநர் துணை குடியரசுத் தலைவர் மீட்டிங் தான் ஹாட் டாபிக். இதற்கிடையே பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு ஊட்டியில் ஏப்ரல் 25, 26 தேதிகளில் நடைபெறுகிறது. இதில் குடியரசு துணைத் தலைவர் JagdeepDhankhar சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் வேந்தர் என்ற முறையில் ஆளுநர் rnravi கடந்த 2022 முதல் ஆண்டுதோறும் துணைவேந்தர்கள் மாநாட்டை ஊட்டியில் நடத்தி வருகிறார். இந்த மாநாட்டில் மாநிலம் முழுவதும் உள்ள மத்திய மாநில அரசு பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் பங்கேற்று வந்தனர். மேலும் இந்த ஆண்டு நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்குமாறு மாநிலத்தில் உள்ள 48 மத்திய மாநில மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரம் மட்டுமே தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநரே தொடர்வதால் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தும் உரிமை ஆளுநருக்கு இருக்கிறது. மேலும் இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக துணை குடியரசுத் தலைவர் JagdeepDhankhar கூறிய கருத்துக்கள் பேசுபொருளான நிலையில் ஆளுநர் ரவி அவருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஏற்கனவே ஆளுநர் கொடுத்த 6 அமைச்சர்கள் பயில்களின் அடிப்படையில் இருவர், அதாவது வேலூர் அமைச்சர் மற்றும் திருச்சி திமுகவின் தூண் அமைச்சர் வீடுகளில் ரைடு பாய்ந்துள்ளது. மேலும் இன்னும் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என டெல்லியில் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இனி எல்லாம் சைலண்ட் மூவ் தான் என்கிறார்கள். திமுகவில் முதல்வரை தவிர அவரை சுற்றியிருக்கும் அனைத்து அல்ல கைகளுக்கும் விலங்கு தயாராக உள்ளது. முதல்வரே கொஞ்சம் அமைதியாக இருங்கள், நீங்கள் பேசிவிட்டு போய்விடுவீர்கள், மாட்டிக்கொள்வது நாங்கள் தானே என அறிவாலயம் அழுது புலம்ப தொடங்கியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.